உருவாக்கி விட்டவர்கள் தாய் தந்தையர், அவரை உயர்த்தி விட்டவர்கள் உலக மக்கள். கழகத்தையும் வளர்த்தார் புரட்சி ஐயா, கண்ணியத்தையும் வளர்த்தார் தலைவி அம்மா. எத்தனையோ கட்சிகளை முறியடித்தார், எல்லோருக்கும் பதில் இவர் கொடுத்தார், அடித்தார் கொடுத்தார். எத்தனையோ கட்சிகளை முறியடித்தார், எல்லோருக்கும் பதில் இவர் கொடுத்தார். அவரை போல் இவ்வுலகில் அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்கள், இவரை போல் இவ்வுலகில் அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்கள் யார் இனி பிறக்க போகிறார்? நாட்டில் புரட்சி கலைஞர் பெயர் எடுக்க போகிறார். ஏழேழு ஜனனம் எடுத்தாலும் என் புரட்சி கலைஞரை போல் வருமா? ஏழேழு ஜனனம் எடுத்தாலும் என் புரட்சி கலைஞரை போல் வருமா? அவருக்கு பதிலாக விஜய பிரபாகரன், அவருக்கு பதிலாக விஜய பிரபாகரன் அரசால வரப்போகிறார்.